Welcome to Parees Constructions and Architects. நான் உங்கள் இன்ஜினியர் ஏ Parees. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைன் பில்டிங் அப்ரூவலில் கடை கட்டுறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆன்லைன் கட்டுறதுல தரைத்தளத்தில் வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ அப்படின்னு கூட வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை பற்றி இதுக்கு முன்னாடி சர்ச் பண்ணால் நம்ம யூடியூப் சேனலே இருக்குது, பார்க்காதவங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து கடை கட்டுறதுக்குள்ளது எவ்வளோ என்னங்கிறத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் அப்படின்னு ஒன்று போட்டிருப்பாங்க. அது வந்து இதில் ஜீரோ ஜீரோ தான் இருக்கும். ஏன் ஜீரோ ஜீரோ அப்படின்னு இருக்குன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து பில்டிங் பிளான் அப்லோட் பண்ணுறப்பயே அந்த ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் கட்டிடுவோம். ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் எவ்வளோ வரும் அப்படின்னா, பிளாட் ஏரியாவுக்கு ஒன்றரை ரூபா அப்படின்னும், பில்டிங்க்கு வந்து ரெண்டு ரூபா அப்படின்னும் ஸ்கொயர் மீட்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்றாப்புல நம்ம கட்டிடுவோம். அதனால இங்கே ஜீரோ அப்படின்னு வருது. இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸ் எவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அதுக்கப்புறம் சென்டேஜ் சார்ஜஸ் வந்து ஒன்றும் இல்லை, ஜீரோ தான். Vacant land tax, vacant land tax அப்படிங்கிறது வந்து எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவாங்கன்னா, அந்த இடம் எந்த கேட்டகரியில் வருது அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அதை வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த இடம் வந்து ஏ கிரேடில் இருக்குது, அதனால அறுபது பைசா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இடத்தோட ஏரியா எவ்வளோ அப்படின்னா, மொத்தம் இந்த இடம் வந்து ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதில் வந்து ஆல்ரெடி மூவாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங் இருக்கனால அந்த பில்டிங் இடத்த கழிச்சிட்டு பாக்கி உள்ள இடத்துக்கு தான் வேக்கன் லேண்ட் டேக்ஸ் போடுவாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வேக்கன் லேண்ட் டேக்ஸ் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது இன்ட்டு அறுபது பைசா போட்டோன்னா இந்த ரேட் வராது. அதோட ஒரு பதிமூணு டேமை மல்டிப்ளை பண்ணி தான் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் லைப்ரரி செஸ், லைப்ரரி செஸ் எப்படி போடுவாங்கன்னா, வேக்கன் லேண்ட் டேக்ஸில் பத்து பர்சன்டேஜ் தான் லைப்ரரி செஸ் போடுவாங்க. அது மாதிரி போட்டிருக்காங்க. ஸ்டில்ட் ஃபோர் எப்படின்னு போட்டிருக்காங்க. ஸ்டில்ட் ஃபோர்லாம் இல்லை கிடையாது, கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நானூற்றி எழுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பதினஞ்சு ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து நானூற்றி எழுபத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து இருபது ரூபா. செகண்ட் ஃப்ளோர் கிடையாது, தேர்ட் ஃப்ளோர்லாம் கிடையாது. டெம்ப்ரரி ஷெட் எதுவும் இருக்கான்னு பார்த்தோன்னா அதுவும் நமக்கு கிடையாது. எக்கனாமலி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு எதுவும் கட்டணுமா, அதுவும் எதுவும் கிடையாது. டெவலப்மெண்ட் சார்ஜஸும் எதுவும் கட்டலை. ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்க்கு நூறுரூபா சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸ்க்ரூ செக்யூரிட்டி டெபாசிட், அதாவது செக்யூரிட்டி டெபாசிட்னா சில இடத்துல வாங்குறாங்க, சில லோக்கல் பாடியிலாம் வாங்குறாங்க. ஒரு அமௌண்ட் வாங்கி வச்சுக்கிறாங்க. சப்போஸ் எதுவும் அதில் வந்து சேஞ்சஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுலேருந்து எடுத்துக்கிற மாதிரி பண்ணுறாங்க. மிஸ்சலினியஸ் சார்ஜ்னு சொல்லி நாலாயிரத்தி ஐநூறுரூபா போட்டிருக்காங்க. இது வந்து போன பில்டிங்க்கு எப்படி போட்டிருந்தாங்க அப்படின்னா, அது வந்து வீடு உள்ள பில்டிங்கு, அதுக்கு வந்து ஐயாயிரத்தி நூறுரூபா போட்டிருந்தாங்க. அது எதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் தெரியல. அதை வந்து கேட்டுட்டு வேறு வீடியோ அப்லோட் பண்ணுறப்ப அது டீட்டெயில் சொல்கிறேன். C and D waste collection சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. அது போனையிலையுமே ரெண்டாயிரம் ரூபாய் தான் போட்டிருக்காங்க. கான்ஸ்டண்ட்டாக அந்த ரேட் எல்லாமே சேமாக தான் இருந்துச்சு. இது கமர்ஷியல் பில்டிங் அப்படிங்கிறனால அடிஷ்னலாக என்ன வரும் அப்படின்னா, இது மட்டும் அடிஷ்னலாக வரும். நம்ம ரெவின்யூ ட்ரெஸரியில் போய் ஒரு அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து லோக்கல் பாடிலே கொடுப்பாங்க, அந்த அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும். ஆஸ் யூஸ்வலாக எஸ்டிமேட்டில் ஒரு பர்சன்டேஜ் வந்து வெல்ஃபேர் அமௌண்ட்டு ஒரு பேங்க்கில் கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் இந்த சார்ஜஸ். அதுக்கப்புறம் இன்ஜினியர் சார்ஜஸ் தான் தனியாக வரும், வேறு எந்த அமௌண்ட்டும் வராது. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். டோட்டலாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் இந்த பில்டிங்கு. லேண்டு வந்து ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, வேக்கன் லேண்டு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது. மொத்தமாக இதுக்கு சேர்த்து வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபா இந்த ஃபீஸ் மட்டும். இது இல்லாமல் எஸ்டிமேட் கணக்கு பிரகாரம் பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா போட்டு கொடுத்துருந்தோம். அதில் ஒரு பர்சன்டேஜ் வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஒரு நாலாயிரம் ரூபா வந்து அவங்க இது கட்டியிருக்காங்க, ட்ரெஸரில் அமௌண்ட் கட்டியிருக்காங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஷாப் பில்டிங் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கும் டவுன் பஞ்சாயத்தில் ஆகக்கூடிய செலவுகள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ் ஆன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Parees கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அண்ட் ஆர்கிடெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியர் ஏ Parees அப்படின்னு இன்னொரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.